இன்னைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 2.5 வருஷத்துல 2398 கோடி செலவில் 22 திட்டப்பகுதிகளில் 22 மாவட்டங்களில் 70 திட்டப்பகுதிகளில் 22,213 அடுக்குமாடி வீடுகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார்கள் இந்த 2 வருஷத்துல. இதுல 31,303 ஏழை மக்களுக்கு இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த 2 வருஷத்துல வீடுகள் தந்திருக்கிறோம் என்பதையும் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பயனாளிகள் பங்கு இப்ப நம்ம கல்யாணபுரத்தில் 15 லட்சம் ரூபாய் அது ஒரு வீடு. ஆனால் ஒன்றிய அரசு தர்ற பணம் எவ்வளோன்னு சொன்னா 1.5 லட்சம் தான். ஆனால் நம்முடைய மாநில அரசு, நம்முடைய தமிழ்நாடு அரசு கொடுக்கிற மானியம் எவ்வளோன்னா 7 லட்சம். ஒன்றிய அரசு கொடுக்குறது வெறும் 1.5 லட்சம் தான். ஆனால் நம்முடைய மாநில அரசு 7 லட்சம் கொடுக்குறாங்க. 8.5 லட்சம் ரூபாய் தான் ஆகுது கொடுக்குற மானியங்கள். ஆனால் 15 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபாய் ஆகுது வீடுனுடைய மதிப்பு. அப்போ ஒரு பயனாளியினுடைய பங்கு எவ்வளோ கொடுக்கணும்னா 6 லட்சம், 6.5 லட்சம், 7 லட்சம் ஆகுது. இதை நம்முடைய மாண்பு முதல்வரிடத்தில் சொன்னோம். பாவம் ஏழைங்க அவ்வளோ ரூபாய் அவங்களால கட்ட முடியலன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே தலைவர் என்ன பண்ணாரு, இந்த குடியிருப்பு பகுதியில் போடப்படுகிற சாலைகள், இந்த வடிநீர், கழிவுநீர், அந்த கால்வாய்கள், அப்ப குடிநீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, அது எவ்வளவு செலவாகுதோ இனி அந்த மக்கள் தலையில செலுத்த வேண்டாம், அதை அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்து நீ புது கட்டிடங்கள் கட்டி புதுசா அந்த ஏற்கனவே இருந்தவங்களுக்கு வீடு கொடுக்குறவங்களுக்கு இனி 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்தா போறோம், அதிகமா பணம் தர தேவையில்லைன்னு சொல்லி உத்தரவு போட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் அந்த பணியை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இதுல மட்டும் 594 கோடியே 54 லட்சம் ரூபாய் அந்த சாலை போடுறதுக்கு, குடிநீர் பிரச்சனைக்கு, மின்சார பிரச்சனைக்கு தாய் உள்ளத்தோடு நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் வழங்கி அந்த ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்திருக்கிற முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, 20 வருஷம் 25 வருஷம் ஆன அந்த கட்டிடங்கள்லாம் புனரமைப்பு பணிகள், லீக்கேஜ் ஆகும், தண்ணி ஒழுகின்னு போவோம், வடிகால் சரியா இருக்காது. இதை சீரமைப்பதற்காக 170 கோடி ரூபாய் தந்து எங்கெங்கெல்லாம் ரிப்பேர் பண்ணணுமோ, சீரமைக்க புனரமைப்பு செய்யணுமோ அதையும் நீங்கள் செய்து தந்திட வேண்டும் என்று 170 கோடி ரூபாய் கொடுத்து அந்த பணியை நீங்கள் நடைபெறுகிறது. இந்த பிரச்சனைலாம் இந்த வீடுகள்லாம் போன அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க, பல்வேறு திட்டப்பகுதிகளில் எந்தவித அனுமதியும் வாங்காம, ரேரா அனுமதி, வரைபட அனுமதி, எந்த அனுமதியுமே இல்லாமல், பொல்யூஷன் கண்ட்ரோல் அனுமதி எதையுமே வாங்காத டெண்டர் வச்சு போயிட்டாங்க.
இப்போ இந்த வீடு இதெல்லாம் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருப்போம். இது காலதாமதம் ஆனது காரணமே கடந்த ஆட்சியிலே முறையாக அனுமதி பெறாத காரணத்தினால் இப்போ நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதற்கான முறையான அனுமதியை நான் பெற்றதுக்கு அப்புறம் தான் இந்த பணி வேகமாக முடித்து இன்றைக்கு அதில் குடியிருந்தவர்களுக்கு நாங்கள் வீடு வழங்குகிறோம். அதெல்லாம் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி வட சென்னையில் 1621 வீடு கட்டிட்டாங்க. கட்டி 5 வருஷம் ஆகுது. போன ஆட்சியில் எந்த அனுமதியும் வாங்கல, அப்படியே கட்டின வீடு அப்படியே இருக்குது மூலக்கொத்தரத்தில். இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா அனுமதியும் வாங்கி படிப்படியாக இன்னைக்கு அந்த போன 2 மாதத்துக்கு முன்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் திறந்து இன்றைக்கு அதில் ஏற்கனவே குடியிருந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி வீடு கொடுத்துருக்குறோம். ஆக திமுக ஆட்சியை பொறுத்தவரையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. ஆக மக்களின் தேவைகளை, கோரிக்கைகளை, குறைகளை எதுவாக இருந்தாலும் அரசு கவனத்திற்கு வந்தால் அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்கிற, பூர்த்தி செய்கிற ஆட்சி தான் இந்த ஆட்சி என்பதை நீங்கள்லாம் மறந்துடாமல் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த அரசுக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும். நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியில வருகை தந்து காலையிலேருந்து நாங்கள் வர்றதுக்கே முடியல. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி அப்புறமா வழியார மக்கள் கூட்டம், பெரிய வரவேற்பு. ஆக மிகச் சிறப்பான இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிற மாண்புமிகு இந்த அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும், நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்திய மாண்புமிகு நம்முடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.